மேற்கு வங்க மாநிலத்துல வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது S I R பணி நடந்துட்டு இருக்கு. இந்த வேலையில எழுபத்தெட்டு சதவீதம் வாக்காளர் படிவங்கள் டிஜிட்டல் ஆக்கி முடிச்சுட்டாங்க. இன்னும் இருபத்தி ரெண்டு சதவீதம் வேலை மட்டும் மீதி இருக்குன்னு அந்த மாநில தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இந்த நேரத்துல எழுபத்தி எட்டு சதவீதம் S I R வேலை முடிஞ்சதுல இருபத்தெட்டு லட்சம் வாக்காளர்களோட பேரு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்களாம். இதை பிரபல இந்தி ஊடகமான டிவி நைன் பாரத் வர்ஷ் வெளியிட்டிருக்கு. இது பத்தி அந்த செய்தி நிறுவனம் மேலும் சொல்றது என்னன்னா, மேற்கு வங்காளத்துல இதுவரைக்கும் இருபத்தெட்டு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு, அதுல ஒன்பது லட்சம் பேர் இறந்துட்டாங்க, மீதி இருக்கிற வாக்காளர்கள் காணாம போயிட்டாங்க, அதான் அவங்க பேரெல்லாம் விலக்கிட்டாங்கன்னு தேர்தல் ஆணையம் நாங்க கேட்ட கேள்விக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. டிவி நைன் பாரத் வர்ஷ் நிறுவனத்தோட இந்த செய்தி மேற்கு வங்கத்துல பெரிய பதற்றத்தையே உண்டாக்கிடுச்சு. இந்த சூழ்நிலையில மேற்கு வங்கத்துல ஏற்கனவே இருபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுற நேரத்துல தேர்தல் ஆணைய அதிகாரி ஒருத்தர் இன்னொரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காரு. மேற்கு வங்கத்துல இப்போ இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல சுமார் இருபத்தாறு லட்சம் வாக்காளர்களோட பேரு இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலோட ஒத்து போகலனும், அதாவது இரண்டாயிரத்தி ரெண்டுக்கும் இரண்டாயிரத்தி ஆறுக்கும் நடுவுல S I R பண்றப்போ வேற மாநிலங்கள்ல தயாரிச்ச பட்டியல்களோட மேற்கு வங்க மாநிலம் புது வாக்காளர் பட்டியலை ஒப்பிட்டு பார்த்தப்போ இந்த வித்தியாசம் தெரிஞ்சுதாம் அப்படின்னு இன்னும் இருபத்தாறு லட்சம் வாக்காளர்களை நீக்க திட்டமிட்டு இருக்காங்களா மாதிரி தேர்தல் ஆணைய அதிகாரி சொன்னதா செய்திகள் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனா தேர்தல் ஆணைய அதிகாரி எழுபத்தெட்டு சதவீதம் வேலை முடிஞ்சதை சொன்னாரா இல்ல புதுசா ஆரம்பிக்க போற வாக்காளர் நீக்கும் வேலையை சொன்னாரான்னு சந்தேகம் எழுந்திருக்கு. இதுக்கு நடுவுல மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. வாக்காளர்களை நீக்குனது ரொம்ப பெரிய சதி. குறிப்பா மேற்கு வங்காளத்துல S I R மூலமா தேசிய குடிமக்கள் பதிவேடு, அதாவது என் ஆர் சியை பின்வாசல் வழியா நடத்துறதுக்கான சதி வேலையில மத்திய அரசு இறங்கிடுச்சு அப்படின்னு அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. மேற்கு வங்கத்துல பாஜக ஆட்சியை பிடிப்பதற்காக தேர்தல் ஆணையம் தலித், முஸ்லிம், கிறிஸ்தவங்க, அதோட ஆட்சியில இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ், இடதுசாரி காங்கிரஸ் மாதிரி கட்சிகளை ஆதரிக்கிறவங்கன்னு ஒரு கோடி வாக்காளர்களை நீக்க திட்டமிட்டு இருக்காங்களாம். இந்த செய்திகள் தொடர்ச்சியா வெளியாகிட்டே இருக்கு. இதுல முதல் ஸ்டெப்பா தேர்தல் ஆணையம் இருபத்தெட்டு லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்களாம். இத டிவி நைன் பாரத் வர்ஷ் ஊடகம் சொல்லியிருக்கு. நீக்கப்பட்ட வாக்காளர்கள்ல பத்தொன்பது லட்சம் பேரை காணோம்னு சொல்றது ரொம்பவே சந்தேகத்தையும் அதிர்ச்சியையும் பதற்றத்தையுமே உண்டாக்கிடுச்சு. மேற்கு வங்க அரசியல்ல இந்த வாக்காளர் நீக்கிற விவகாரம் பெரிய சர்ச்சையே கிளப்பிடுச்சு. இதுல என்ன நடக்குதுன்னு இன்னும் தெளிவா தெரியல. ஆனா இருபத்தெட்டு லட்சம் பேர்கிட்ட நீக்கப்பட்டாங்க. இன்னும் இருபத்தாறு லட்சம் பேரை நீக்கலாம்னு இருக்காங்க. இதுல பத்தொன்பது லட்சம் பேரை காணோம்னு சொல்றாங்க. இது எல்லாமே மேற்கு வங்கத்துல பெரிய அரசியல் பூகம்பத்தையே ஏற்படுத்தியிருக்கு.